அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய காணொளியில் நாம் காணப்போவது தமிழ் மொழி மரபில் அமைந்துள்ள ஐம்பால்களை பற்றி காணப்போகின்றோம். இந்த ஐம்பால்கள் யாவை, அவை எவ்வாறு மரபியலோடு தொடர்பு கொண்டுள்ளது என்பதை பற்றி இந்த காணொளியில் நாம் காணலாம்.
இன்றைய காணொளியில் நாம் காணப்போவது தமிழ்மொழி மரபில் இந்த உலகமானது ஐம்பூதங்களால் ஆனது என்றும், அது மட்டுமல்லாமல் இந்த உலகம் இரண்டு திணைகளால் ஆனது என்றும் முன் வகுப்பில் கண்டோம். இப்பொழுது இந்த இரண்டு திணைகள் எவ்வாறு பிரிக்கப்படுகின்றன, பால் வகையால் எவ்வாறு பிரிக்கப்படுகின்றன என்பதை பற்றி காணப்போகின்றோம். பால் என்றால் இலக்கணத்தில் பகுப்பு அல்லது பிரிவு என்று கூறப்படுகிறது. இந்த பால் ஐந்து வகையாக பிரிக்கப்படுகிறது, அதாவது ஐம்பால். ஐம்பால் என்பதன் தொகைச்சொல் ஐந்து பால், அதாவது ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால் என்று ஐந்து வகையாக பிரிக்கப்படுகின்றது. இதில் ஆண்பால் என்றால் இந்த உலகத்தில் வாழ்கின்ற அனைத்து ஆண்களும் ஆண்பால் என்று அழைக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டு அண்ணன், தந்தை, தாத்தா, மாமா, தம்பி, சித்தப்பா, பெரியப்பா, ஆசிரியர், இவர்கள் அனைவரும் ஆண்பால். அடுத்து பெண்பால் என்று காணும் பொழுது பெண்ணை குறிக்கக்கூடிய பால் பெண்பால் என்று அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு அம்மா, அத்தை, சித்தி, அக்கா, தங்கச்சி, பாட்டி, ஆசிரியை போன்ற பெண்ணை குறிக்கின்ற அனைத்து பிரிவினரும் பெண்பால் என்று அழைக்கப்படுகின்றது. மூன்றாவதாக பலர்பால். பலர்பால் என்றால் ஆணையும் பெண்ணையும் சேர்ந்து குறிக்கக்கூடிய பகுப்பை நாம் பலர்பால் என்று கூறுகின்றோம். எடுத்துக்காட்டு பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள். பெற்றோர்கள் என்றால் அதில் தாய் தந்தை என்ற ஆண் பெண் இருவரும் இருக்கின்றனர். மாணவர்கள் என்றால் மாணவர் பிளஸ் மாணவியர்கள் இருக்கின்றனர். ஆசிரியர்கள் என்று சொல்லும்போது ஆசிரியர்கள் ஆசிரியைகள் இருக்கின்றார்கள். அதனால் இவர்களை நாம் பலர்பால் என்று அழைக்கின்றோம். இந்த ஆண்பால், பெண்பால், பலர்பால் இந்த மூன்று பாலும் உயர்திணைக்கு உரிய பாலாக கருதப்படுகின்றன. அப்பொழுது அஃறிணைக்கு கருதப்படக்கூடிய பால்கள் யாவை என்று காணும் பொழுது ஒன்றன் பால், பலவின் பால் கூறப்படுகின்றன. ஒன்றன் பால் என்றால் சிந்திக்க தெரியாத உயிர்கள், உயிரற்ற பொருட்கள் ஒருமையில் வந்தால் அது ஒன்றன் பால். அதாவது சிந்திக்க தெரியாத உயிர்கள், அதாவது பகுத்தறிவு இல்லாத உயிர்கள், பசு, ஆடு, சிங்கம், புலி, மயில்கள், மயில், கரடி இவையெல்லாம் ஒருமையில் வந்துள்ளதால், அதாவது எண்ணிக்கை ஒருமையில் வந்துள்ளதால் நாம் ஒன்றன் பால் என்கின்றோம். இதே பலவின் பால் என்றால் சிந்திக்க தெரியாத உயிர்கள் மற்றும் உயிர் இல்லாத பொருட்கள் பன்மையில், எண்ணிக்கையின் அடிப்படையில் பன்மையில் வந்தால் அது பலவின் பால் என்று அழைக்கப்படுகின்றன. ஒன்றன் பாலில் சிங்கம் என்றும் பலவின் பாலில் சிங்கங்கள், மயில்கள், ஆடுகள், மரங்கள், கற்கள், யானைகள், புலிகள் ஆகியவை எண்ணிக்கையின் அடிப்படையில் பன்மையில் வந்தால் அவற்றை நாம் பலவின் பால் என்கின்றோம். எண்ணிக்கையின் அடிப்படையில் ஒன்றை மட்டும் வந்தால் அது ஒன்றன் பால் என்கின்றோம். அதாவது குருவி, மயில், ஆடு, புலி, சிங்கம், பாம்பு, கல், மண், மரம், இலை இவை அனைத்தும் ஒன்றன் பாலாக கருதப்படுகின்றன. எனவே இந்த உலகம் ஐம்பூதங்களால் ஆனது. அது மட்டுமல்லாமல் இரு திணைகளால் ஆனது. இந்த இரு திணைகளில் உயர்திணை அஃறிணைகளில் உயர்திணைக்குரிய பாலாக ஆண்பால், பெண்பால், பலர்பால் கூறப்படுகின்றன. ஏனென்றால் பகுத்தறிவு உள்ள உயிர்கள், அதாவது சிந்திக்கக்கூடிய உயிர்கள் ஆண்பால், பெண்பால், பலர்பால் ஆகிய மூன்று பால்களில் அடங்குகின்றனர். அஃறிணையில் பகுத்தறிவில்லாத உயிர்கள், உயிரில்லாத பொருட்கள் ஒருமையிலும் பன்மையிலும் வந்தால் அவை ஒன்றன் பால், பலவின் பால் என்று பகுக்கப்படுகின்றன.
எனவே இந்த தமிழ்மொழி மரபில் நாம் ஐம்பூதங்கள் என்பன யாவை என்பதையும், இருதிணைகள் யாவை என்பதை பற்றியும், ஐம்பால்கள் யாவை என்பதை பற்றியும் நாம் தெளிவாக அறிந்து கொண்டோம். மீண்டும் நாம் மற்றொரு காணொளியில் காணலாம். நன்றி, வணக்கம்.